KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 6/5/2024ங்க, சாரிங்க, 6/6/2024. இன்றைக்கி விற்பனை பதிவில் அழகான லட்சுமி சுழியோடு இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்லா சோ Quality அமைப்பில் வரக்கூடிய கன்று கெடாரி கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக செவலை மற்றும் மயிலை ஒரு ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு காளைக்கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக 2 மயிலை காளைக்கன்று ஒரு 30,000 பட்ஜெட்டு கீழே ஒரு ஜோடி காளைக்கன்று வந்திருக்குதுங்க. பதிவுகளை முழுமையாக பாருங்கள். என்ன விளக்கங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம், விலை நிலவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது அழகான முகலட்சணத்துலேங்க. நல்ல சின்ன கொம்பு, பயிர் கொம்பில் பழைய வர்க்கம் மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று, கிடாரி கன்று. வயது அப்படிங்கிறது இன்னும் 7 மாதமே நிறைவடையிலைங்க. கன்று சுழி சுத்தமாக இருக்கும், லட்சுமி சுழியோடு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் குதிரைக்குட்டி மாதிரி சோ குவாலிட்டியில் ஒரு கிடாரி கன்று, ரட்டத்தை அமைப்பில் நல்லா வந்து அடிவயிறு தொங்கல் இல்லாமல் கைகால் ஓக்கத்தோட நல்ல கண்ணாமொழி முகலட்சணத்தோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, காங்கை மாட்டு பழைய மாட்டுக்கு பழைய வர்க்கம் மாட்டுக்கு பிறந்து தெளிவான கன்றுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. டெய்லியும் வந்து மதியம் 12 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா மாடுகள், கன்றுகள், கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் எல்லாமே விற்பனை பதிவு போட்டு டெய்லியும் விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பாதுகாப்பான வாகன வசதியோடு தெளிவாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்கி கொடுக்க வரைக்கும் பொறுப்பெடுத்துக்கிறோமுங்க. வெளியூர் வெளி மாவட்டம் நீங்கள் எங்கேருந்து வாங்கினாலும் நல்ல ஒரே ஒரு கன்று வாங்கினீங்கனாலும் அதில் நீங்கள் பாதி வாடகை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் வந்து இறக்கி கொடுத்துட்ருக்குறோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று ஒரு 7 மாதம் அனுசரிச்சிருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், கண்ணாமூலி, முகலட்சணம், கைகால் ஊக்கம், திமிழம், ரெட்டை திமிழ் அமைப்பு, குதிரை குட்டியாட்டம் நல்லா அழகான கன்றுங்க. ஒரு கன்று வளர்த்தினாலும் தெளிவான கன்றை தேடிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு நல்ல கண்ணை தெளிவான கண்ணை கொண்டு வந்திருக்கிறோமுங்க. லட்சுமி சுழியோட கூடுதல் சுழி லட்சுமி சுழியோடு இருக்குதுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். வேறு எந்த குறைப்பழுது குறைப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. நல்லா தெளிவான கன்றுங்க. இந்த 7 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கிடாரி கன்று, மயில கன்று, கிடாரி கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 19,500 ரூவா சொல்லியிருக்கிறோங்க. ஒரு 500 ரூவா முன்ன பின்ன கொடுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாமுங்க. கன்று நல்லா நெட்டு நீளத்தில் நல்லா தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நல்ல முறையாக இதிலேருந்து இலக்கி விடாமல் நல்லா வளர்த்துனீங்கன்னா தெளிவான கிடாரி கன்று நல்ல ஒரு தரமான மாடாக வந்து சேருங்க. வேறு ஏதாவது சந்தேகம், ஃபோட்டோக்கள், வீடியோக்கள் வேணுனாலும் நம்ம கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. வாட்ஸ்அப்பில் நம்ம ஃபோன் எடுக்கலைனாலும் கூட வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. அதே மாதிரி நீங்கள் கூப்பிட்ற நேரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு 6 மணிக்கு மேலே நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் தாராளமாக கூப்பிடலாமுங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு ஃபோன் 2 ஃபோன் நம்ம எடுக்கலைனாலும் வாய்ஸ் மெசேஜ் ஒன்று போட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம அதில் பார்த்துட்டு ரிப்ளை கொடுத்துட்றோமுங்க.
கொண்டு வர கன்றுகள் எல்லாத்துக்குமே பூச்சி மாத்திரைகள் ரொம்ப தெளிவாக போட்டுறோம். நீங்கள் கொண்டு போனதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து ஒரு பூச்சி மாத்திரை போட்டு அதுக்கப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க ஒரே ஒரு பூச்சி மாத்திரை போட்டு பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா கன்றுகள் மாடுகள் வாங்கிட்டு போகிறதுலேருந்து எல்லாமே தெளிவாக வளர்த்துனீங்கன்னா திருப்பி நல்லா வளர்த்தி கொடுத்தீங்கன்னா நாமளே வாங்கிக்குவோம். அந்த கண்டிஷனில் தான் நம்ம கன்றுகள் எடுத்து வந்து கொடுக்குறோமுங்க. வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி காளை கன்றுங்க. செவலை மற்றும் மயிலை காளை கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. ரெண்டுமே இருக்க வேண்டிய சுழி தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்களும் தெளிவாக இருக்கும். கைகால் நோக்கம், குழாம்பு சுத்தம், கொம்பு தலையில், நீளத்தில், உயரத்தில் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கன்று ரெண்டும் ஒரே மாதிரியான நெட்டு நீளத்தில் ரெட்டை கன்று மாதிரி இருக்கக்கூடிய கன்று. ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு பொறுமையாக நிதானமாக யோசித்து முடிவெடுத்த பிறகு என்ன விலை நிலவரம்னு சொல்லியிருக்கிறோம், எவ்வளோ நம்ம குறைச்சி கொடுப்போம், இது எல்லாமே நீங்கள் ஃபோனில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கலந்து ஒரு ஆலோசனை பண்ணி முடிவெடுத்த பிறகு நீங்கள் நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்தாலும் ஓகேங்க. நேரில் வர முடியாமல் நீங்கள் அட்வான்ஸ் ஃபோன் மூலிமா பண்ணிங்கனாலும் ஓகே. தெளிவான முடிவெடுத்த பிறகு அட்வான்ஸ் பண்ணுங்கள். இந்த ஒரு 7 மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள். கன்றுக்கு ரெண்டும் நல்ல தரமான காளையாக வந்து சேருங்க. நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நம்மளே வந்து திருவிழா சமயத்தில் கொடுத்தீங்க அப்படின்னாலும் நம்மளே விற்பனை செஞ்சு கொடுத்துருவோங்க. கன்று ரெண்டுமே நல்லா வளர்த்துனீங்கன்னா பெருமாடாக வந்து சேரும். இந்த 7 மாதமான ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுக்கு விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 33,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க கேளுங்க. ரேட் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. எந்த மாடு எந்த கன்றுக்குமே நம்ம ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்கிறது கிடையாதுங்க. அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துட்ருக்குறோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் காலையில் 6 மணிக்கு மேலே, சாயந்தரம் நீங்கள் 6 மணிக்குள்ளே நீங்கள் தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம இடம் இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25 கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க முன்கூட்டியே தகவல் கேட்டுட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான மாடுகள் கன்றுகள் வேணும், என்ன எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் தேடக்கூடிய மாடுகள் கன்றுகள் நம்மகிட்ட இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுட்டு வரலாமுங்க. விற்பனை பதிவு நம்ம போஸ்ட்டு போட்டுட்டோம் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு ஓகே பண்ணுனீங்க அப்படின்ட்டா அட்வான்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணிடுவோணுங்க. ஏன்னா நம்ம நேரில் வரணும்னு ஒரு சில நண்பர்கள் சொல்லுவாங்க, நாளைக்கு வரோம் அப்படிம்பாங்க. போஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி போட்டிருப்போம். அது அப்படி நம்ம அவ்வளோ டைம் நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா நிறைய ரெகுலராக எடுக்கிறவங்க போஸ்ட்டை பார்த்துட்டே வந்து அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம வந்து பார்க்குறோம், அதுக்கப்புறம் வந்து வேணுமா வேண்டாமான்னு சொல்கிறோம், நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஏதாவது அரை மணி நேரம் முன்ன பின்ன டைம் கொடுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்ணுறோம், பணம் கட்டி விட்றோம், நீங்கள் ஏற்றி விடுன்னு சொல்கிற நண்பர்களை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்க முடியாது. நீங்கள் தெளிவாக முடிவு எடுத்துகிட்டு அப்படி நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா காலையிலேயே ஃபோன் பண்ணிடுங்க. ஒரு 9 மணிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்க, இல்லை 8 மணிக்கு பண்ணிங்கனாலும் சரி, 6 மணிக்கு மேலே எந்நேரம் பண்ணிங்கனாலும் கொஞ்சம் நேரமே நீங்கள் பண்ணி கேட்டுட்டிங்கன்னா இன்றைக்கி போடக்கூடிய பதிவில் இருக்கக்கூடிய கன்றுகள் மாடுகள் பதிவு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஜோடி மயிலையில் வரக்கூடிய கன்றுங்க. ஒரு 6 மாதமான கன்று தான். சுழி சுத்தமான கன்று ரெண்டுமே. நல்ல மொட்டு மொட்டு கொம்போடு நல்லா அழகான கன்றுலாம் இருக்குதுங்க. தடகுடி இல்லை, நல்ல நைஸ் குவாலிட்டியில் தான் இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லை, தொப்புள் கூடி இறக்கம் இல்லை, கைகள் ஊக்கம், நீளத்தில் உயரத்தில் ரெண்டு புறமாடு ஏற்ற வால் சன்னம் எல்லாமே ஒரே மாதிரியான கண்ணாமூலிகளோட கைகால் ஊக்கத்தோட கொம்பு தலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மொட்டு மொட்டு கொம்பை பயிர் கொம்பை வரக்கூடிய கன்று. நல்லா ஒரு அழகான கன்று. ஒரு 6 மாதம் வயது இருக்குங்க. கன்று ரெண்டு பொடுசு தானுங்க. நல்லா மேய்ச்சல், நல்லா வாய் கடுசு, நல்ல வாய் கடுசாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது இல்லை, கழுப்பு சுழி இல்லை. இந்த கன்று ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டா ஒரு தரமான மாடாக, ரொம்ப மிக பெருங்கூட்டு மாடாக வரலைனாலும் ரொம்ப சின்ன மாடாக போகலைனாலும் ஒரு மீடியம் சைஸில் ஒரு முக்கால் தரமான மாடு, நல்ல மாடாக ஒரு வந்து சேருங்க. நீங்கள் வாங்குகிற பட்ஜெட்டுக்கு நாளைக்கு எப்படி விற்றீங்கனாலும் பாதி விலைக்கு மேலே எச்சா தான் விற்குங்க. இந்த ஒரு 6 மாதமான சுழி சுத்தமான ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. இந்த மாதிரி கன்றுகளை வாங்கிட்டு போய் ரேஸில் வந்து ப்ரைஸ் போட்டு அதனுடைய வீடியோ நம்மளுக்கு அனுப்பியிருக்கிற நண்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. நல்லா வளர்த்துனீங்கன்னா தரமான மாடாக வரும். வளர்த்தி நாளைக்கு விற்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் வாங்கினீங்கனாலும் ஒரு உங்களுக்கு வந்து பணம் என்றைக்கும் போகாதுங்க. சுழி சுத்தமான கன்று, 6 மாத கன்று, ஜோடி காளை கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய். விலையில் கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்குறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் வரவங்க வாங்க. இன்னும் நாளை ஒரு நல்ல பதிவுகளோடு சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான கெடாரி ஒன்று, தெளிவான கெடாரி வந்திருக்குதுங்க. முடிஞ்சால் இன்றைக்கி சாயந்தரமே விற்பனை பதிவு நம்ம போடுறோம். இல்லை அப்படின்னா நாளைக்கு போடுவோங்க. வீடியோவில் எந்த மாடு எந்த கன்று பார்த்தீங்கன்னாலும் தொடர்பு கொண்டு கேளுங்க. ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க. தெளிவான விளக்கம் எல்லாத்துக்குமே நம்ம கொடுக்குறோமுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.